கேட்டுக்க கேட்டுக்க, ஒய்ஃப்னா இப்படி இருக்கணும். பொண்டாட்டியை பத்தி தெரிஞ்சிருக்கிறது தான் வச்சு, புருஷனை பத்தி தெரிஞ்சிருக்கிறது தான் ஒய்ஃபு.
மாம்சு ஃப்ளோல ஏதோ வளர்றது.
புரியுதா?
ஃப்ளோவில் கிட்ட வரத்த வரும்.
தெரியாம கல்யாணம் பண்ணக்கூடாது, தெரிஞ்சு பண்ணிட்டா பிரச்சனை கிடையாது. அதை தெரிஞ்சுக்க.
போன வாரம் மடிப்பக்கம் பாத்தியா டாடி? போன வாரம் மடிப்பக்கம் அங்க பார்த்தாராம் பாருல.
பாத்தியா?
மாம்சு சாரு.
எப்படி தலையை திருப்பின்னு போயிருப்பாரு அவரு அவனை பார்த்ததுக்கு அப்புறம். சாரு மச்சான் வந்துட்டாரு அப்படின்னு திருப்பின்னு போயிருப்பாரு. ஃபேஸ் கூட ஒழுங்கா பார்த்துருக்க மாட்டேன் தானே?
லைக் போடாதவங்க லைக் போடுங்க. ஐடியா ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணுங்க. பேட் கமெண்ட் போடாதீங்க, நல்ல விதமாக கமெண்ட் பண்ணுங்க. ஹாய் முத்து. யாருக்கு வரும்போதே முத்துன்னு வராங்க. மகிழன் வணக்கம், வாங்க. நமஸ்தே ஜி. லைக் போடுங்க. ஐயையையையையையைய. எங்க இருந்துதான் இந்த கம்மநாட்டி கசுமாலங்கள் வருகிறார்கள் என்று தெரியவில்லையே.
பார்த்தீங்கன்னா லைவ்ல உளறான் பார்த்துக்க.
ஹாய் என்எஸ்கே, welcome. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா பிரதர்?
ஆக முதல்ல இந்த ஜாரு பண்றது சரியில்லை, அவ்வளோதான் சொல்ல முடியும். எப்ப பார்த்தாலும் தனியா போறேன் தனியா போறேன் தனியா போய் சாப்பிட்றது வேலையா போச்சு.
வாங்க எஸ்கே, என்ன சாப்பிட்டீங்க? Welcome. Good evening மாமா.
அப்படின்னு நான் சொல்லலை, ஜாரு தான் சொன்னாரு.
என்எஸ்கே லைக் பண்ணலாம், லைக் போட்டுருங்க. என்ன சாப்பிட்டீங்க பிரதர்? எந்த ஊர் நீங்க? நமக்கு தெரிஞ்ச என்எஸ்கே பிரதரா நீங்க இல்லையா? அத சொல்லுங்க முதல்ல.
யார் இந்த ப்ளூ ஆர்ட் வச்சது?
எஸ்கே.
எஸ்கேவா? அப்படின்னா யாருன்னு தெரியலையே.
ம்.
எஸ்கே யார் சாமி நீ?
சப்பாத்தி. எஸ்கே இன்னும் சாப்பிடல. டேடி மாப்பா அப்பாவா? டாடி இவங்க ஏதோ கேக்குறேன் டாடி.
பாத்தியா?
வரும்போதே ஜாரு கேட்டுக்க ஜாரு, கீழே ஒரு ஆளை பாரு, என்ன போட்டு வச்சுக்கிது பாரு மப்பாவான். ஆமா ஆமா, எங்க கூட தான்.
கேஜிஎஃப் என்னது கேஜிஎஃப்?
ஜாரு உன் கூட்டாளி தான் அவரும்.
எங்க டேடியை பார்த்தா அப்படியே தெரியுது. எஸ்கே ஏன் இப்படி பண்றீங்க?
இந்த கூட்டாளிங்களை பாரு.
சாரு தான் இப்படி பேசுறாருன்னா நீங்களுமா?
ஜாருக்கும் இந்த எஸ்கேவுக்கும் இதே வேலை, மப்பு மப்பு நீ.
வணக்கம் ரித்விகா, ஹாய்மா. கேட்ட டேடி அங்க பாருப்படியா.
அதான் ஜாருவை கூட்டு போன அவர் தான் வாங்கி கொடுத்தாரு, கேட்டு போறான் எஸ்கே.
ஹாய் பா தருண்.
கேளு. இதுக்கெல்லாம் உடந்தையா இருக்கிறது ஜாரு மட்டுமே.
எப்ப பார்த்தாலும் சரக்கு சரக்குன்னு இதே பேசுறீங்க.
எப்ப பார்த்தாலும் சரக்கு சரக்குன்றீங்க, சோறு சோறுன்றீங்க.
இங்க ஒரு ஃபேக் ஐடி வந்துட்டான் ஒரு பேமானி, தருண் பேமானி. ஏன்டா இதான் கேட்க போறேன்டா உங்களெல்லாம். மாமா
பாத்தியா பாரு, ஜாரு பண்றது சரியா?
இந்த மாதிரிலாம் பேசலாமா சாரு? தப்பு இல்லை.
ஒரு மாமாவை இப்படி பேசலாமா சாரு சொல்லு?
இது எவ்வளோ பெரிய தப்பு, மிகவும் தவறான வார்த்தை.
மிகவும் தவறு, தவறு தானே. இது எஸ்கேவும் பார்ட்னர்ஷிப் வருது.
ஹாய் லக்ஷ்மணன், வணக்கம். லைக் போடாதவங்க.